என் செல்ல குழந்தையே, காரணமில்லாமல் இன்று இந்த வராகி உன் கண்களில் படவில்லை. என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவரால் உனக்கு மிக பெரிய உதவிகள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய உதவிகளை செய்ய காத்து கொண்டிருக்கின்ற இவர் யாரென்று என் பிள்ளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று தேடி வந்து இவர் செய்ய போகின்ற உதவிகளை என்னவென்று நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். உன்னை தேடி வருகின்ற இந்த உதவி யாருக்கும் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாத ஒரு உதவி. யார் வாழ்க்கையிலும் சட்டென்று இதுபோன்ற உதவிகள் இவர்களிடத்தில் இருந்து ஒரு பொழுதும் கிடைத்து விடாது. உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ உனக்கானதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் கஷ்டத்தோடும் கவலையோடும் அதிக நாட்கள் கடந்து வர வேண்டியதாக இந்த வாழ்க்கை உனக்கு ஆகிவிட்டது. இதற்கு மேலும் இப்படியே இந்த வாழ்க்கை தொடரும் என்று நீ நினைக்காதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் சேர்த்து வைத்து உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் மீண்டும் உன் கைகளில் மீட்டு கொடுக்கத்தான் உன் தாயானவள் இப்பொழுது உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் பிள்ளையே, நேற்றைய தினம் எதுவுமே சரியாக நடக்காமல் இருக்கலாம். இன்றைய தினம் கொஞ்சம் சரியாக நடந்திருக்கலாம். அப்படியானால் நாளைய தினம் இதைவிட சரியாக எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருப்பது எதுவாக இருந்தாலும் உன்னுடைய சந்தோஷத்தை அது முழுமையாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். என் பிள்ளையே, இனி இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கும் என்று நீ எண்ணினாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. அதற்கு இவர் ஒருவர் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து செய்யக்கூடிய இந்த உதவியானது மிக பெரியதொரு சந்தோஷத்தை உனக்குள் நிச்சயமாக ஏற்படுத்தும்.
யார் நினைத்தாலும் அவ்வளவு எளிதில் நீ நினைப்பது போல வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்துவிட முடியாது. ஆனால் இவர்கள் மட்டும் நினைத்து விட்டார்கள் என்றால், இவர்கள் மட்டும் மனது வைத்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதிலும் குறிப்பாக நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பானதாக நிச்சயமாக இருக்கும். உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நிச்சயமாக மீட்டு கொடுக்கும். என் பிள்ளையே, யாராக இருக்க முடியும்? அம்மா இவ்வளவையும் சொல்லிவிட்டு யாரையாவது கை காட்டி விடுவாளா? அவர்கள் உண்மையில் நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் தானா என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய யோசனைகள் நிச்சயமாக இந்த வராகி உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை சார்ந்ததாக இருக்க வேண்டும். மாறாக நடக்காத விஷயங்களையும் நடக்க முடியாத விஷயங்களை பற்றியும் இருக்கக்கூடாது. அம்மா சொல்வது முற்றிலும் உண்மையான காரியம். ஒரு நாளும் அம்மா உன்னிடத்தில் வந்து எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களை பற்றியும் பேசுவது கிடையாது. தேவையில்லாமல் உன்னிடத்தில் எந்த ஒரு செய்தியையும் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. இன்று நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த செய்தியானது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாவற்றிலும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எது கொடுக்க வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றதோ அந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது நவராத்திரி ஆரம்பமாகின்ற விடியல், அம்பிகையின் அருளை பெறப்போகின்ற விடியல். நாளை உன் இல்லத்திற்கு அம்பிகையானவள் நிச்சயமாக வருவாள். என் பிள்ளையே, அமாவாசை முடிகின்றது. உனக்கு வெற்றி செய்தியும் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற அத்தனை பூஜைகளுக்கும் உனக்கான நன்மைகள் நீ உன்னை தேடி வந்து உன் இல்லத்தில் அது நடத்தப் போகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். எல்லா நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கையை நீ கண்டுவிடத்தான் போகின்றாய். உனக்கு நடப்பது அத்தனையுமே இந்த வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டு கொண்டு வரக்கூடியது என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து விடத்தான் போகின்றாய். யாராலும் அத்தனை சுலபமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாது. இது நீ நன்கு அறிந்த விஷயம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிக பெரிய பரிசும் கூட. தெய்வத்தின் அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக எந்த ஒரு துன்பங்களும் எளிதில் உன்னை நெருங்கி விடாது.
யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை ஒருபொழுதும் தியாகம் செய்யாமல் தெய்வத்தின் அருளை பெற்று உன் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நாளைய தினம் வியாழக்கிழமை என்பதனால் குபேர பகவானுக்கு உரிய நாள் அல்லவா? என் பிள்ளையே, அவரையும் நீ மனதார வணங்கிக்கொள். ஏனென்றால் அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுத்தவர் அல்லவா நம் குபேரர். அதனால் குபேரரை வணங்கும் பொழுது செல்வம் உன் இல்லத்தில் நிச்சயமாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நீ பெறப்போகின்ற உதவி தெய்வங்களிடத்திலிருந்து என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை வந்து சேரப்போகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இந்த வாழ்க்கையை உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து உனக்கானவற்றையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மாறாக நீ நினைத்தது உன் வாழ்க்கையில் கிடைத்து விட்டால் போதும் என்கின்ற மனநிலைக்கு இப்பொழுது வந்து விட்டாய். அதிகபட்சமாக எதுவும் வேண்டாம் தாயே, எனக்கு கிடைக்கவிருப்பது நான் ஆசைப்பட்டதை மட்டும் எனக்கு கொடுத்து விடு தாயே என்று தானே என் பிள்ளை நீ கேட்கின்றாய். நீ இந்த நிலைக்கு இறங்கி வந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கானது நிச்சயமாக கிடைக்காமல் போய்விடாது. கவலை வேண்டாம், என் பிள்ளைக்கு கண்ணீர் வேண்டாம். வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனையையும் நிச்சயமாக கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை ஒன்றே உனக்குள் இருந்து விட்டால் போதும். இந்த நம்பிக்கை சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை நகர வைக்கும். உன்னோடு இருந்து இந்த அம்மா செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நீ நினைத்ததை விட சிறப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். இரவு நேரம் என் பிள்ளை நல்லபடியாக கடந்து வா. நாளையிலிருந்து 9 நாட்கள் உன்னுடைய இல்லத்திலும் சரி, நீ செல்கின்ற இடத்திலும் சரி, உனக்கான மன மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும். தெய்வத்தினுடைய அருளை பெற்று வாழ்க்கையில் நினைத்த அத்தனை விஷயங்களையும் அடைந்து என் குழந்தை இந்த தாயானவள் எனக்கு நன்றி சொல்ல நிச்சயமாக வருவாய். எதற்கு நன்றி சொல்லப் போகின்றாய்? அம்மா சொன்ன வார்த்தையினால் தவறான எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் எடுக்காமல் எப்பொழுதுமே நமக்கு நல்லது நடக்கும் என்று எண்ணி சரியான திசையை நோக்கி நீ பயணிக்கின்றாயல்லவா?
அந்த ஒரு பயணத்திற்கானதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த சந்தோஷம். இந்த தாயானவளின் வாக்கு என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என்னை நோக்கி நன்றி சொல்ல வரத்தானே செய்வாய். எனக்கு நன்றி வேண்டாம், என் பிள்ளையினுடைய அன்பும் என் பிள்ளையினுடைய நம்பிக்கையும் மட்டும் இருந்து விட்டால் போதும். இந்த நம்பிக்கையோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.